ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean Real Estate காணொளி மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி வந்திருக்கிற நிலம் பார்த்திங்கன்னா விவசாய நிலங்க. ரொம்ப கம்மி விலையில் வந்திருக்குங்க. நிறைய பேர் கம்மி பட்ஜெட் லேண்டு வந்து அப்லோட் பண்ண சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்காக இந்த லேண்டு வீடியோவை நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட் இருக்குங்க. இந்த நிலம் எங்கே இருக்கணும், எங்கே இருக்குது, இதை பற்றின விவரம் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஒரு ஏக்கரா வந்து இவங்க பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட் இருக்குங்க. நல்ல த- தண்ணி இருக்கிற ஏரியாங்க. எங்கே பார்த்தாலும் பசுமையாக தாங்க இருக்குது இந்த ஏரியா. இது எங்கே இருக்குன்னா கரூர் மாவட்டத்தில் தரங்கம்பட்டி பக்கத்தில் தாங்க இருக்குது. உடன்கரையம் பண்ணுறீங்கன்னா விலையை கம்மி பண்ணி தர்றதுக்கும் தயாராக இருக்காங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசுங்க. ரொம்ப அருமையான நிலம் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.